KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு லம்பாடி கன்றுகள் வந்திருக்குதுங்க. Karnataka breed. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயத்தில் 4 பல்ல ஒரு பூச்சி காளை, தெளிவான காளை வந்திருக்குதுங்க. இன்றைக்கி விற்பனை தேதி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 22/12/2023ங்க. இன்றைக்கி வரக்கூடிய பதிவு மூணுலேயுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன விவரங்கள், விலை நிலவரம் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். பார்க்குற நண்பர்கள் தெளிவாக முழுமையாக வந்து வீடியோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிலவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ரெண்டு லம்பாடி கன்றுகளைங்க, அதாவது இந்த Karnataka breed, இந்த மைசூர் பிரீடு எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு இந்த ரன்னிங் ரேஸ்க்கு வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு தெளிவான கன்றுங்க. ஒயிட் லம்பாடி கன்று ஒன்று வந்திருக்குதுங்க. அது போக வந்து கரம்பையில் ஒரு கன்று வந்திருக்குதுங்க. வண்டியிலேருந்து ஃபஸ்ட்டாக நம்ம இறக்கி பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல கைப்பழக்கமாகவும் இருக்குது. நீங்கள் தொட்டு நீவினாலும் அமைதியாகவும் இருக்குதுங்க. நல்ல குணமனத்துலேயும் நல்ல கன்றுகளாகவும் இருக்குதுங்க. வாய் கடிசு நல்லா தெளிவான கன்றுங்க. முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்துட்டோம் அப்படின்ட்டா ஒரு 10 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான ஒயிட்டில் வரக்கூடிய நல்லா வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய கன்றுங்க. தாடுகூடி தொங்கல் இருக்காதுங்க, நடுமுதுகு நெரிசல் இருக்காது, அடிவயிறு தொங்கல் இருக்காதுங்க. கண்ணுனா வந்து குதிரை குட்டியாட்டு தெளிவாக இருக்குங்க. இதோட வயது வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 10 மாதம் அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா வந்து கைகால் ஊக்கத்தோட புறமாடு ஏற்றத்துலேங்க, நல்லா சன்ன வாலில் நல்லா அமைதியான குணத்துலேயும் இருக்குதுங்க. மிரட்டுனா நல்லா பிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு நல்லா சுறுசுறுப்புலேயும் இருக்குதுங்க. கன்றுகள் அங்கேருந்து வந்து நம்ம ஏதாவது சோளத்தட்டு திங்குமா சாப்பிடுமா சாப்பிடாதான்னு எல்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோங்க. அதில் எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன யோசனை பண்ணிகிட்டு இருந்தது. அப்புறம் எல்லாமே தவிடு அடர்த்தீவனம் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சுக்கிச்சுங்க. இந்த 9 to 10 மாதம் இருக்கக்கூடிய ஒயிட்டில் வரக்கூடிய லம்பாடி கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோன்ட்டா 27,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. 10 மாதம் இருக்குமுங்க வயது, சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல புறமாடு ஏற்றத்தில் இருக்குமுங்க. கைகால் ஊக்கம் நல்ல கைகால் ஊக்கம் இருக்கும். நல்லா ஒயிட்டில் பியூர் நம்ம ஒயிட்டாக வந்து சேரக்கூடிய தெளிவான கன்றுங்க. நம்ம காயடித்து காது வாட்டி விட்டுட்டோம்னா மல்லிகைப்பூ வெண்மை எந்த மாதிரி இருக்குமோ நல்லா ஒரு பால் வெண்மையான கண்ணாக நல்லா ஒயிட்டில் எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு ஒயிட் லம்பாடின்னு கேட்போம் இல்லைங்களா, நாய் வெள்ளை அப்படின்னு அந்த கலரில் வந்து சேர்ந்துருமுங்க. வாழை இருக்கும் தெளிவாக இருக்குமுங்க. சன்ன வால் அந்த உருட்டு வாலில் கேட்குற நண்பர்களுக்கு சதவால் பட்ட வால் இல்லாமல் புறமாடு நல்லா அகலத்தில் நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய தெளிவான கன்றுங்க. கொம்பும் வெள்ளையாக இருக்குமுங்க. கைகால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த கன்று வந்து வெள்ளையாகவே தான் இருக்குமுங்க. அதாவது வந்து நம்ம காங்கை மாடு அப்படின்னா இந்த வயசில் வந்து கற்காய் போடுமுங்க. அந்த கற்காய் போடுறது இந்த கன்றுகளுக்கு வரும். காயடித்து நம்ம காது வாட்டி விட்டுட்டோம்னா சுத்தமான வெண்மையான நல்ல பால் வெண்மையில் வரக்கூடிய ஒயிட்டாக வந்து மாறிக்குமுங்க. இதோட விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. சுறுசுறுப்பில் படபடப்பில் நல்ல படபடப்பாக இருக்குமுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. யார் நீங்கள் ஃபோனில் கூப்பிட்டு நீங்கள் விலை முடித்தாலும் நம்ம கேட்குறது ஒரே ஒரு விஷயம் தானுங்க. தெளிவான முடிவு எடுத்துகிட்டு கேட்டு நீங்கள் விலை முடியுங்க. அதுக்கப்புறம் விலை முடிச்சதுலேருந்து ஒரு 10 to 15 நிமிஷத்துக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஃபோன்பே கூகுள் பே மூலிமா நீங்கள் பண்ணிடலாமுங்க. பண்ணால் மட்டும்தான் மாடு உங்களுதாகுங்க. நம்ம வந்து விற்பனை ஆகிவிட்டதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
நம்ம இது எதுக்காக இந்த வீடியோ பதில் நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா, ஒரு சிலர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்ட்டா ஒரு அரை மணி நேரத்தில் போடுறோம், இல்லை ஒரு மணி நேரத்தில் போடுறோம், ஒரு 4 மணிக்கு போடுறோம், 5 மணிக்கு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை தவிர்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்கள் புக் பண்ணுற கண்டிஷனில் இருந்தால் மட்டும் நீங்கள் விலை பேசி முடியுங்க. அதே போல் தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்க, வாய் பேச்சில் வந்து நம்ம மாற மாட்டோம், நம்ம வந்து சொன்னால் சொன்ன மாதிரி இருப்போம் அப்படின்லாம் நிறையா சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு 10-20 ஃபோன் அந்த மாதிரி ஃபோனையும் நம்ம சந்திக்கிறோம். ஆனால் திரும்பி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பிடிச்சிக்கிறம்பாங்க, நாளான்னைக்கு வந்து பிடிச்சிக்கிறம்பாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டா வந்து சூழ்நிலை காரணமாக சொல்லி பிடிக்க முடியல, நீங்கள் கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. நம்ம சேனலில் பதிவு போடுறோம்னா போட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஒன்றா அட்வான்ஸ் வாங்கினதுக்கப்புறம் கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு மட்டும்தான் சொல்ல முடியும், இல்லை அப்படின்னா இருக்குதுன்னு மட்டும்தான் சொல்ல முடியுங்க. ஏன்னா வருவாங்க, பிடிச்சிக்குவாங்க, நாளைக்கு வரேன்ட்டு இருக்காங்க, இப்படி ரீசன்லாம் வந்து அடுத்தடுத்து கூப்பிட்றவங்களுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்ட்டா அதை வந்து வியாபாரத்தை கொஞ்சம் பாதிக்குது. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை புது நபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க அப்படிங்கிறத நாங்கள் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த கன்று வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், நல்ல வால் சன்னம், நல்ல வால் இறக்கம் இருக்குதுங்க. கையால் ஊக்கம், சுறுசுறுப்பு, கண்ணாமொழியில் நல்ல பவரான தோற்றம் எல்லாமே இருக்குதுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் தாடை நல்லா அருந்தாடையில் நல்லா உருட்டு வாலில் கையால் ஊக்கத்தோட தெளிவான கண்ணாக இருக்குது. சுழி சுத்தமான கண்ணுங்க. நல்லா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிரட்டணும் அப்படின்னா நல்லா சுறுசுறுப்பு, படபடப்பு நல்லா காமிக்குதுங்க. எங்கே கை தொட்டு நீவினாலும் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான சுறுசுறுப்பாகவும் இருக்குது, அமைதியாகவும் இருக்குதுங்க. நல்லா புறமாட்டில் நல்லா நெஞ்சாங்குழி அகலத்தோட கைகால் ஊக்கத்தோட நல்லா வந்து வால் அப்படியே சாட்டை பாரு மாதிரி இருக்கக்கூடிய கன்று வேணும், நல்லா சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டுன்ட்டா 25,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தம்ங்க. மற்ற ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோனில் தெளிவுபடுத்தி நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 15லேருந்து ஒரு 20 கால்நடைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் நீங்கள் வர மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான கால்நடைகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துட்டிங்கன்னா வர்றதுக்கு நம்ம உங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்றோம். நீங்களும் வாங்கிட்டு போய் உடனே பூச்சி மாத்திரைகள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி அழகான கன்றுகள் நல்ல உடம்பு நயத்தோட நல்ல கட்டான உடம்போட வாங்கிட்டு போகிறவங்க நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா மட்டும்தான் ஒரு நல்ல காளையாக வந்து சேரும். இல்லை கிடாரி கன்று வாங்கினீங்கனாலும் ஒரு நல்ல மாடாக வந்து சேருங்க. வாங்கிட்டு போய் நம்ம ஏனோ தானோன்னு விட்டுட்டு ஏதோ இருக்கிற பில்லு மேய்ஞ்சிக்கிட்டு தவிட்டில் வந்து தண்ணி குடம் குடமாக ஊற்றி தவிட்டு காமிச்சிக்கிட்டு இந்த கழநீர் தண்ணி ஊற்றுறது, இந்த காய்கறி கடையில் கிடைக்கக்கூடிய இந்த காய்கறியில் வாங்கிட்டு வந்து போடுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து காளைக்கன்று காளையாக வந்து சேராதுங்க. கண்டிப்பாக வந்து கறவை மாடாட்டம் வயிறெல்லாம் பெருத்து போய் ஆயிரும். அதுக்காக தான் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க.
வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பூச்சிக்காளைங்க. காங்கேயம் இனத்தில் தெளிவான பூச்சிக்காளை ஒரு 14.5 15 கூடி உயரத்தில் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பல் 4 பல்லுங்க. மாட்டுக்கு இணை சேர்க்கறதுக்கு அருமையான காளையை இது வரைக்கும் பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. வண்டியில் ஏறுறதும் சரி, ஒரு கியரில் பிடிக்கிறதும் சரி, எல்லாமே தெளிவாக பிடிச்சிக்கலாமுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல திமிழத்தில் இருக்குதுங்க. நடுமுது தொங்கல் கிடையாது. வாழறக்கம் தெளிவாக இருக்குது. இந்த காளை பூச்சிக்காளைக்கு பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு யாருக்காவது தேவைனாலும் காளை தேவை அப்படிங்கிற பட்சத்தில், காளை பிடிச்சது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் எடுத்தாலும் சரிங்க. காளை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பெருந்துறையில், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நம்ம நண்பர்கிட்ட தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. சுழி சுத்தமான காளை, மாட்டு கூடுறதுக்கும் வண்டி வாகனம் ஏறி போய் வர்றதுக்கும் நல்ல சௌகரியமான கன்றுங்க. தொந்தரவு எதுவும் கிடையாது. யார் வேணாலும் ஒருத்தங்க இதில் பிடிச்சிக்கலாம். இந்த காளையோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 69,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க, தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் அதனுடைய முகவரிகள் முழு விலாசங்கள் நம்ம கொடுத்துட்றோம். 4 பல்லுங்க. இது வரைக்கும் மாட்டுக்கு நல்ல முறையாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான இன்ஜெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக போட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. காளை நல்லா ஸ்பீடாக இருக்குங்க. மாடு மிதிக்கிறதுக்கு ஒரு தரமான காளை ஒரு 69 ரூபா 70 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வேணும். யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணுனாலும் இந்த காளையை தேர்வு செஞ்சுக்கலாங்க. விற்பனை விலை 69,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. முகவரி நம்ம கொடுக்குறோம். போய் பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி அங்கேயே நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான புரோக்கர் கமிஷனும் கிடையாதுங்க. நேரில் ஒரு நல்ல காளை நல்ல கொம்புதலையில் இருக்குது, விற்பனைக்குன்னு தகவல் வந்திருக்குது. சரி, அவங்க சந்தைக்கோ வேறு எங்கேயோ கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னு சேனலில் போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்தல அப்படிங்கிறத நம்ம போட்டிருக்கிறோம். 4 பல்ல நல்ல முகலட்சணத்தில் நல்ல கொம்புதலையில் கால் வந்து கட்டுவிடாமல் கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் கால் கறப்போட தாடையும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காளைக்கு வந்து ஒரு சில மாடலுக்கு இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. தாடை ரொம்ப அருந்து அடையத்து இருக்குது. கண்ணு நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்ல மாடாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.